என்னங்க அரசியல் பேசுறீங்க? ஸ்டாலினுக்கு புகழ் உச்சத்துல இருக்கிறத பொறுக்க முடியாம, இப்ப இப்படிதான் சொல்லணும், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பாவுக்கு புகழ் உச்சத்துல இருக்கிறத பொறுக்க முடியாம.
இங்க ஒரு கேள்வி, இப்ப நீங்க சொன்னீங்க உதயநிதிக்கும் விஜய்க்கும் பிரச்சனைண்டு, அது எப்படி சார்?
உதயநிதி வர்சஸ் விஜய்ன்னு இப்ப சஞ்சய் விஜய்சனா அவன் பையன் பேர் என்ன?
ஆமா.
அவனை சொல்லிட்டான் ஒரு ஆள் இல்லைன்னு விஜய் காட்டினா எவ்வளவுக்குள்ள அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம். நீங்க தானே வேணும்னு சொன்னீங்க. சரி, இப்ப நான் தான் வேண்டாம் வேண்டாம். திராவிட கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்னு சொல்றாரு. இதெல்லாம் ஆனா அண்ணன் தம்பி தான், பாசம் தான். சில்லறத்தனமா பொறாமையில காந்தாரி மாறி வயிறு எரிஞ்சு.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு அரசியல் சூழல்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய திமுக கூட்டணி, இந்த கூட்டணி எப்போ உடையும் அப்படிங்கிறதுல சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கூட்டணிகள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில சிஎம் உடைய டேபிள்ல உளவுத்துறை ரிப்போர்ட்டாக மதிமுகவுடைய துரை வைகோ பாஜகவோட நெருக்கமா இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபைல் வந்து போயிருக்கு. அதனாலதான் மதிமுகல இருந்து வெளியேறக்கூடிய நிர்வாகிகளை இப்ப சமீப காலமாக ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்சி திமுகல இணைக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் உலாவிக்கிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அந்த செய்தி?
தம்பி துரை வைகோ எனக்கு தெரியும், நல்லாவே எனக்கு அறிமுகம் உண்டு.
ம்.
மதிமுக நிற்கணும்னா துரை வைகோ தலைமையில தான் நிற்கும் நான் சொன்னேன்.
ம்.
தெளிவா இருக்கிறாரு, திமுக கூட்டணியோட இருக்கிறார்.
ம்.
அந்த ராஜ்யசபா விஷயத்துல கூட நான் கூட பேசினேன்.
ம்.
இது 1+1ங்கிற மாதிரி வைகோக்கு ராஜ்யசபா ஸ்டாலின் கொடுக்கணுங்கிறது என்னோட தனிப்பட்ட எண்ணம்னு பேசினேன்.
ம்.
அவங்க வந்து இல்லை இருக்காலும் இல்லைனாலும் திமுகவோட தான் இருப்போம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ திமுகவோட அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலைமை.
தொடர்ச்சியாக மதுரையை மையமா வச்சு பல அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்திட்டு வராங்க. அந்த அடிப்படையில தவெகவும் இரண்டாவது மாநில மாநாடை மதுரையில ஆகஸ்ட் மாசம் நடத்த போறாங்க. மதுரையை மையமா வச்சு நடத்தக்கூடிய இந்த அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க?
மதுரை வச்சான்னா திருச்சி வச்சானா ஒவ்வொரு பகுதியும் வச்சு நடத்துறது இயல்பு தானே. தவெக மாநாட்டில் திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இந்த ரெண்டை தாண்டி வேற தாண்டி போவாங்களா? திமுகவை எதிர்க்க பாஜக எதிர்க்கக்கூடிய தவெகவை எத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்க? எத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்க? காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டா?
இல்ல.
இல்லை அண்ணா திமுக பாஜக விட்டு தவெக பக்கம் வந்துட்டாங்களா? இல்லை. அப்போ பழைய குருடி கதவை திரடி தானே. விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்னது தானே அங்கேயும் சொல்ல போறியே, புதுசாக என்ன பண்ணிட போறியே?
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் 7 மாதம் இருக்கும்போது இப்போ நேற்றைய நாள் முழுவதுமே காங்கிரஸ் திமுகவுடைய ஒரு பிரச்சனை, காமராஜருடைய அந்த குளிர்சாதன பெட்டியை வச்சு போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் 7 மாசத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
இப்போ ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டு. இந்தியாவிலே ஸ்டாலின் தான் சோனியா குடும்பத்தை காப்பாற்றிட்டு நிற்கிறாருங்கிற இந்த அரசியல் தெரியாத நபர்கள் தானே இதை பேசுவாங்க.
ம்.
பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay கிட்ட காங்கிரஸ் போயிருங்கிறீங்க.
ம்.
விஜய் நினைச்சாரு, விஜய் ஏமாத்துனாங்க. சிஏக்கு மட்டும் எதிர்ப்பு அறிக்கை விட்டா காங்கிரஸ் மேலே வந்துடும், மேலே வந்த காங்கிரஸ் நம்மளை சிஎம்மா சொல்லிடும், 50-50, 117 117 அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் காமராஜர் எல்லாம் தத்துவ தலைவராக கொண்டு வந்தீங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அங்கே பாஜக வந்துட்டு, பாஜக இருக்கிறத வர திமுக விடுமா காங்கிரஸ்?
ம். விடாது.
22 எம்பியோட ஸ்டாலின்கிட்ட போனா 10 எம்பி கேரண்டி. என்னங்க அரசியல் பேசுறீங்க? ஸ்டாலினுக்கு புகழ் உச்சத்தில் இருக்கிறத பொறுக்க முடியாம, இப்ப இப்படிதான் சொல்லணும், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பாவுக்கு புகழ் உச்சத்தில் இருக்கிறத பொறுக்க முடியாம சில்லறத்தனமா பொறாமையில காந்தாரி மாதிரி வயிறு எரிஞ்சு வதந்திகளை கிளப்பிட்டு இருக்கிறீங்க. எங்க அரசியல் லாபத்துக்கு தாங்க. அக்குமுலேட்டிவ் பவர், அமாசிங் வெல்த், இதான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். ஏன் காங்கிரஸ் ஸ்டாலினை விட்டுட்டு தெருவுந்தனியா போறதுக்கா?
இல்ல.
2014 என்னாச்சு? காங்கிரஸ் விட்டுட்டு போன, ஸ்டாலின் விட்டு போன காங்கிரஸுக்கு பட் ஸ்டாலினுக்கும் பாதிக்கும்.
ஜீரோ. ம்.
நம்ம ஒன்றும் ஸ்டாலின் தான் இன்னும் அந்த இடத்துக்குள்ள வக்கலாத்து வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. காம்பினேஷன் தான் அது.
ம்.
ஸோ அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி வெற்றி பெறது வர தொடர்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க பேசுனீங்கன்னா விஜய் வாங்க, கர்நாடகாவில் வந்து ஒரு ராஜ்யசபா தாரேன், உங்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்குள்ள பிரச்சனையை நான் பேசி தீர்த்துறேன், கர்நாடகாவில் வந்து ராஜ்யசபா தாரேன், கமலஹாசன் ராஜ்யசபா 4% ஓட்டு எடுத்து ஒரு ராஜ்யசபா வாங்கியிருக்காருல்ல, நீங்க ஓட்டு வாங்காமலே ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு போங்கன்னு ராகுல் காந்தி சொல்லுவார்.
இங்க ஒரு கேள்வி, இப்ப நீங்க சொன்னீங்க உதயநிதிக்கும் விஜய்க்கும் பிரச்சனைண்டு, அது எப்படி சார் இப்ப எடுத்துக்கிறது?
அது என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. தேவையில்லாம உதயநிதி வர்சஸ் விஜய்ன்னு விஜய்க்கு சினிமா ஆதரவாளர்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடுமையா சாடினேன், மிக கடுமையா சாடினேன்.
ம்.
இப்போ சஞ்சய் ஜேசனா அவன் பையன் பேர் என்ன, அவனை சொல்லிட்டான் ஒரு ஆள் இல்லைன்னு விஜய் காட்டினா எவ்வளவுக்குள்ள அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம், கடுமையான வார்த்தையில முன்ன திட்டி இருக்கிறேன், உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இப்போ அதில் திருந்திட்டாங்க.
ம்.
ஸோ அந்த அந்த இதை பண்ணதுனால உங்களுக்கு ஸ்டாலின் பிரச்சனை இல்லை, உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பாவுக்கு பெரிய புகழா இருக்குங்கிறதா உங்களுக்கு பிரச்சனையான்னு சும்மா நக்கலாக கேட்டேன், அவ்வளவுதான்.
இப்பவும் வந்து seeman அவர்கள் தன்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லி தான் விஜய் அவர்களை சொல்றாங்க. அப்படிங்கும்போது தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் இருக்கும்போது அண்ணன் தம்பி கூட்டணி ஏற்படுமா சார்?
கண்டிப்பாக ஏற்படாது.
ம்.
ரெண்டு பேரும் வெவ்வேறு பாதையில பெய்யாச்சு.
ம்.
அவரும் இது தந்தை பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டார், அது தப்பு இல்லை.
ம்.
நானும் தந்தை பெரியாருன்னு மதிக்கக்கூடியவன் தான்.
ம்.
நாடார் சமூகம் ஹோட்டல் தொழிலில் முன்னேற்க காரணம் தந்தை பெரியாரோட ஒரு இது உண்டுங்கிறத நான் என்னைக்கு நான் மறுக்க மாட்டேன்.
ம்.
காமராஜ் ஒரு லீடராக தமிழ் மண்ணில் இருக்கிறதுக்கு சேர சோழ பாண்டியனோட பெரியவன், பச்சை தமிழன், உங்களுக்கு தலைமை தேர்க்க வந்த தமிழன்லாம் பெரியார் கொடுத்த ஒரு பெரிய இமேஜும், ஏன்னா எம்ஆர் ராதா கொடுத்த இமேஜும் தான் காமராஜரை வந்து பெரிய அளவுக்கு லீடராக நிறுத்தி வச்சுங்கிறது வரலாறு. அதனை என்னைக்கும் ஒரு நாள் சொன்னதை இன்னொரு நாள் மாற்றி பேச போகிறதில்ல.
ம்.
seeman அவருக்கு கொள்கை அது வேற, அதுக்குள்ளே நான் வரல.
ம்.
அதே மாதிரி பெரியார் திராவிட நாடு தட்சிண பிரதேசங்கிறத காமராஜ் ஏற்றுக்கிட்டு ஆந்திரா கர்நாடகா எல்லாத்துக்கும் சிஎம்மா போகும்போது நேருகிட்டே ஏற்றுட்டு சொல்லும்போது பெரியார் தான் காமராஜ் கிட்ட 6 மாதம் ஒன்று வச்சுருப்பான், அதுக்கப்புறம் ஒன்று தூக்கி போட்டுட்டு ஒரு ரெட்டியோ ஒரு நாயுடுவோ உட்காந்துருவான் பவர்ஃபுல்லாக, நீ அதை சம்மதிக்காத, அல்லது ஒரு கன்னடத்துக்காரன் உட்காந்துருவான் உன்னை தூக்கி போட்டுருவானுங்கிறத பெரியார் சொல்லும்போது காமராஜ் நேருகிட்ட போய் வேண்டாம் தட்சிண பிரதேசம் நீங்கள் தானே வேணும்னு சொன்னீங்க, சரி இப்போ நான் தான் வேண்டாம் வேண்டாம். காமராஜுக்கு அந்த செல்வாக்கு நெஹ்ருகிட்ட இருந்தது. அதே செல்வாக்கில் தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை காமராஜ் பண்ணி கொடுத்தார். பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணார். ஸ்டாலின் அதை காமராஜோட சாதனையாட்டு முதல் அரசியல் சட்டத்தின் மூலவர்னு நிறுவி வச்சிருக்கிறார். ஓகே, இதெல்லாம் நாம பெரியார் சென்ட்ரிக்கா பெரியாரோட சில பாசிட்டிவ்களை பார்க்குறோம். இந்துக்களை புலவுபடுத்தினவருங்கிறதுல நம்ம என்னைக்குமே வந்து பெரியார்கிட்ட மாறுபட்ட கருத்து உண்டு. அந்த வகையில் நாராயணகுரு வைகுண்டரெல்லாம் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி தான் இது பண்ணாங்க. இவருக்கு சமநீதி பார்வைனால் இந்துக்களை புலவுபடுத்தக்கூடிய ஒரு பார்வை இருந்துங்கிறத நாம என்னைக்கு நாம அதையும் சொல்லக்கூடியவங்க தான். இப்ப சீமான் பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறார். விஜய் பெரியாரே அண்ணாவே மீறிங்க யாரும் அரசியல் பண்ண முடியாதுங்கிறார். அண்ணாவுக்கு ஏன் 6 அடி இல்லை 60 அடியில சமாதி போதும், ஏன் 2 ஏக்கர்ல சமாதின்னு கேட்கிறார். அப்ப சீமான் அந்த 18% என்டிஏ ஓட்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று அண்ணாமலை எடுத்த ஓட்டுல பெரும் பகுதி பெரியார் எதிர்ப்புல தனக்கு வரும்னு நினைக்கிறார். 5 தமிழ் பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறார். உவே சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர், ராமானுஜம், பாரதியார், இப்படி பிராமின் ஐக்கான்களை மனசுல வச்சு தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் 5 தமிழுக்கும் தொண்டாற்றிய 5 பிராமணர்களை, சமூக நீதிக்கு தொண்டாற்றிய 5 பிராமணர்களை மையமாக வச்சு 5 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. தெளிவா ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியன்னு நிற்கிறாரு. இருமுனை போட்டி தான் சொல்றாரு. திராவிட கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்னு சொல்றாரு. இதெல்லாம் ஜூலி மாரியப்பன் எடப்பாடி கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும். ஒரு ஸ்டாண்டர்டு ஜேர்னலிஸ்ட் அதை கேட்டிருக்கணும். வெரி பேட், நம்ம வருத்தத்தோட தான் சொல்றேன். ஸோ அவர் தெளிவா தன்னோட பாதையில இருக்கிறார். தம்பி பாதை வேற, எம் பாதை வேறன்னு சொல்றாரு. அவர் பெரியாரை விட்டுட்டு இவர்கிட்ட சபார்டினேட்டா வரணும், வருவாரா? மாட்டார். ஆனா அண்ணன் தம்பி தான் பாசம் தான். அது எனக்கு சீமான் பேசும்போது கூட இந்த படம் ஜனநாயகன் படத்தை பற்றி பேசும்போது அது ஒரு மாஸ் ஹீரோவுக்குள்ள படம்னே, ஏதோ பாலகிருஷ்ணா நடித்த படமா, அந்த படத்து பேர் கூட சொன்னார். சொல்லி அது மாஸ் ஹீரோவுக்குள்ள படம்னே, விஜய்க்கு அந்த படம் வசூலில் நிற்கும்னு தான் சொன்னார். ஸோ இது நமக்கு தெரியுது, பாசிட்டிவாக தான் சொன்னார்.
பாசிட்டிவா தான் பேசு,
என்கிட்ட பேசும்போதே பகவத் கேசரி, எஸ் பகவத் கேசரி அந்த படம் அது ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பொருத்தமாக வரக்கூடிய படம் தான் நிற்கனார். பட் அரசியலுங்கிறது வேற. அரசியல் பெரியாரே மண்ணுங்கிறதுல தான் பெரிய அளவுக்கு சாதிச்சு நிற்க முடியுங்கிறத அந்த ஈரோடு கிழக்குல ஆளுங்கட்சி அதிகார பலத்திலே 16% ஓட்டு எடுத்தேன், மிகப்பெரிய ஜம்பிங் எனக்கு இருக்குங்கிறதுல சீமான் உறுதியாக நம்புறாரு. விஜய் கம்பாரிசன் இந்தந்த இதுல சீமான் உறுதியாக நிற்கிறாருங்கிறதுலையும் சீமான் தெளிவாக தனக்கு அது ப்ளஸ் ஆகும்னு நினைக்கிறாரு. ஸோ seeman விஜய் கூட்டணிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துக்குள்ள தாங்க தகராறே வருது. ஜான் ஆரோக்கியசாமியோ அல்லது அவர் சார்ந்த யாரோ டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு ஒரு ஃப்ராடு செய்தி, இந்த ஃப்ராடு கருத்து கணிப்பு பக்கா ஃப்ராடு பிளான்டிங் செய்தி பண்ணிடுவாங்களா? மோசடி கூட்டம், பச்சந்தி மோசடி கூட்டங்கள், அந்த ஒரு ஃப்ராடை குமுத ரிப்போர்ட்டர்ல பண்ணாங்க. அப்பந்தான் பிரச்சனையே வந்தது. seeman ஒரு வாரத்தில் ஏன் தலைமையில தம்பி வான்னாப்ல, தம்பி வான்னா ஏன் தலைமையில வந்து சேரலான்னு சொன்னாப்ல. அப்புறம் மாநாடுல பெரியார் எடுத்துட்டாங்க. seeman கருவாட்டு சாம்பார், வலமும் போகம் இடம் போகம் நடுவில் அடிபட்டு தவெக தான் சொன்னார். நான் சகோதரர் விஜய் புரோவை சொல்லலை, அது எஸ் எஸ் வருத்தப்பட்டதா சொன்னார். மனமாற சொல்றேன், விஜய் புரோவை சொல்லலை, அதெல்லாம் நமக்கு இல்லை. இந்த இடத்துக்குள்ள பிரிஞ்சுட்டாங்க. ஸோ பெரியார் எதிர்ப்பு தன்னை பெருசா வளர்க்கும்னு நினைக்கிறார். இருமுனை போட்டின்னு seeman கருதுறார். ஸ்டாலினுக்கு தான் பெரியார் ஆதரவு போகும். பெரியாருக்கு பாரதத்தை வாங்கி கொடுத்து விட மாட்டார் கே பி முனுசாமி. அவர் ஒன்றும் பறையர் செங்குந்தர் சமூக நீதியை பெரியாருக்கு பாரதத்தினான்னு சொல்லி எல்லாம் ஒன்றும் ஏமாத்திர முடியாது, ஒன்றும் ஏமாத்திர முடியாது. பறையர்களுக்கும் செங்குந்தர்களுக்கும் எந்தெந்த கட்சிக்கு ஓட்டு போட்டால் நமக்கு லாபம், எந்தெந்த கட்சி யார் யாரோட கட்சியா இருக்குன்னு ரொம்ப தெளிவாக தெரியும். சி வி சண்முகத்துக்கும் சேர்த்து தான் இதை சொல்கிறேன். தென் விஜய் அவரும் பெரியார் அந்த சிலை பெரியார் சிலையில போய் மாலை போட்டதும் தமிழகமே அரண்டதா இல்லையா? தமிழகமே அரண்டதா இல்லையா? என்ன பரபரப்பு! seeman பெரியாரே மண்ணுங்கிறாரு. இந்த மூணு வரையும் சேர்த்து பிடிச்சி ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு விஜய் அந்த மட்டைக்குள்ள சேர்த்து போட்டு அடிக்கிறார், அந்த குட்டைக்குள்ள சேர்த்து போட்டு அடிக்கிறார். இது இன்னொரு மட்டை தானே அடிக்கிறார். எப்படி கூட்டணி வரும்? 210 நாளே உறுதின்னு நிற்கிறார். ஸோ இதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
இல்ல.
விஜய்க்கு கிளாரிட்டி இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.